வாங்க, இன்னைக்கு நாம இந்தியாவோட அரசியல் வரைபடத்துல ரொம்பவே தனிச்சு நிக்கிற ஒரு மாநிலத்தை பத்தி பார்க்கலாம். அது நம்ம தமிழ்நாடு. இங்க மத்த மாநிலங்கள் மாதிரி இல்லாம தேசிய கட்சிகளோட ஆட்டம் பெருசா எடுபடாது. பல வருஷங்களா இங்க கோலோச்சிட்டு வர்றது திராவிட கட்சிகள் தான். அசைக்கவே முடியாத இந்த திராவிட கோட்டைக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? வாங்க விரிவா பார்க்கலாம். இதான் நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி. யோசிச்சு பாருங்க, ஐம்பது வருஷத்துக்கும் மேல இந்தியாவோட ஒரு முக்கியமான மாநிலத்துல தேசிய கட்சிகளால ஏன் ஒரு சின்ன தாக்கத்தை கூட உண்டாக்க முடியல? மத்த மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாடு மட்டும் ஏன் இப்படி வித்தியாசமா இருக்கு? சரி, முதல்ல நாம பார்க்க போறது இந்த திராவிட கோட்டைய பத்தி தான். இந்த கோட்டை வெறும் அரசியல் செங்கற்களால கட்டப்படல. இது மொழி, கலாச்சாரம், சமூக நீதின்னு ரொம்ப வலிமையான தூண்கள் மேல கட்டப்பட்டிருக்கு. இதோட அடித்தளம் எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த டைம்லைன் தமிழ்நாட்டு அரசியலோட முழு கதையும் நமக்கு சொல்லிரும். இருபதாம் நூற்றாண்டு தொடக்கத்துல நீதி கட்சி போட்ட விதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அறிஞர் அண்ணா தலைமையில டிஎம்கேவா உருவெடுக்குது. ஆனா உண்மையான திருப்புமுனை வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தான், டிஎம்கேவோட பிரம்மாண்டமான வெற்றி. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் அதிமுகவை ஆரம்பிச்சப்போ தமிழ்நாட்டு அரசியல் டிஎம்கே அதிமுகன்னு ரெண்டா பிரிஞ்சது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ரெண்டு கட்சிகளை சுத்தி தான் தமிழ்நாட்டோட அதிகாரம் சுழன்றிட்டு இருக்கு.
அப்போ இந்த கோட்டை இவ்ளோ வலுவா இருக்க காரணம் என்ன? ஒரு நாலு முக்கியமான தூண்கள் இருக்கு. ஒன்னு, மொழி பற்று. இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் இதுக்கு ஒரு பெரிய உதாரணம். ரெண்டாவது, எங்களுக்கு என்ன ஒரு தனி திராவிட கலாச்சாரம் இருக்கு அண்ணா அடையாளம். மூணாவது, சமூக நீதி, அதாவது சாதிக்கு எதிரான அரசியல். நாலாவது, இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த கருணாநிதி, எம்ஜிஆர் மாதிரியான மிகப்பெரிய ஆளுமைகள். இந்த நாலு தான் திராவிட கட்சிகளோட ஆணிவேர்.
அடுத்து நாம பார்க்க போறது தமிழ்நாட்டு அரசியலோட எழுதப்படாத விதிகளை பத்தி. ஓகே, கோட்டை எப்படி கட்டப்பட்டதுன்னு பார்த்தாச்சு. ஆனா இந்த கோட்டைக்குள்ள நீங்க அரசியல் பண்ணணும்னா சில ரூல்ஸ ஃபாலோ பண்ணியே ஆகணும். அது என்னென்ன விதிகள், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டு அரசியல்ல ஜெயிக்கிறதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஸ்டெப் ஒன், மக்கள் போராட்டங்கள் நடத்தி கவனத்தை ஈர்க்கணும். ஸ்டெப் டூ, ஒரு ஹீரோ மாதிரி ஒரே ஒரு தலைவரை முன்னிறுத்தி மொத்த அதிகாரத்தையும் அவர் கையில கொடுக்கணும். ஸ்டெப் த்ரீ, அனல் பறக்கிற பேச்சு, சினிமா டைலாக் மாதிரி பேசி மக்களை கவரணும். கடைசியா ஸ்டெப் ஃபோர், ஜெயிக்கிறதுக்காக கொள்கைகளை கொஞ்சம் தளர்த்திக்கிட்டு சரியான கூட்டணிகளை அமைக்கணும். இதுதான் இங்க இருக்கிற அரசியல் விளையாட்டு.
அந்த சினிமா பாணி அரசியலுக்கு இது ஒரு சரியான உதாரணம் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல கூட பல தலித் மக்கள் எம்ஜிஆர ஒரு நிஜ ஹீரோவா தான் பார்த்திருக்காங்க. இது வெறும் சினிமா மேல இருக்கிற ஈர்ப்பு இல்ல, ஸ்கிரீன்ல பார்த்த ஒருத்தர் நிஜத்திலயும் நம்மள காப்பாத்துவாருன்னு மக்கள் நம்ப ஆரம்பிச்சாங்க. இப்படிதான் இங்க தலைவர்கள் உருவாகுறாங்க.
அடுத்து மூணாவது பகுதி, முடிக்கப்படாத புரட்சி. திராவிட இயக்கம் சமூக நீதினு பல விஷயங்களை சாதிச்சாலும் அது மேல ஒரு பெரிய விமர்சனமும் இருக்கு. அது என்னன்னா, திராவிட இயக்கம் ஆரம்பிச்ச சமூக புரட்சி முழுசா முடியல, அது ஒரு நிறைவேறாத வாக்குறுதியா போயிருச்சுங்கிறதுதான். குறிப்பா சாதிய ஒழிக்கிறதுல அது உண்மையிலேயே ஜெயிச்சுதா?
இந்த ஒப்பீடு அந்த விமர்சனத்தை தெளிவா காட்டுது. ஒரு பக்கம் திராவிட இயக்கம் பிராமண ஆதிக்கத்தை எதிர்த்து இடஒதுக்கீடு மாதிரி விஷயங்களை கொண்டு வந்து சமூக நீதிக்காக போராடுச்சு. ஆனா இன்னொரு பக்கம் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இயக்கம் இடைநிலை சாதிகளுக்கு தான் அதிக பயனை கொடுத்துச்சு, ஆனா தலித் மக்களோட பொருளாதார பிரச்சனைகளை அது முழுசா தீர்க்கலேன்னு சொல்றாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஒரு தலைவரோட இந்த கூற்று அந்த விமர்சனத்தை இன்னும் ஆழமாக்குது. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, திராவிட கட்சிகள் பிராமணர்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு ஒரு பொது எதிரிய காட்டிட்டாங்க. அப்படி செஞ்சதால சாதி அமைப்புல இருக்கிற மத்த ஆழமான பிரச்சனைகளை பத்தி யாரும் கேள்வி கேட்காம அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்கன்னு குற்றம் சாட்டுறாங்க.
அடுத்து நாம பார்க்க போறது சிறுத்தைகளின் முரண்பாடு. இந்த விமர்சனத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதாவது விசிகாவோட பயணத்தை ஒரு கேஸ் ஸ்டடியா எடுத்து பார்க்கலாம். இந்த சிஸ்டத்தை உள்ளிருந்து மாத்தணும்னு அரசியலுக்குள்ள வந்த ஒரு தலித் கட்சி என்னென்ன சவால்களை சந்திச்சது?
ஆரம்பத்துல விசிகாவோட நிலைப்பாடு ரொம்பவே தீவிரமா இருந்துச்சு. திருமாவளவன் என்ன சொன்னாரு பாருங்க, உங்கள யாருமே நேர்மையானவங்க இல்ல, அதனால எங்க ஓட்டு யாருக்குமே கிடையாது. இது வெறும் தேர்தலை புறக்கணிக்கிறதில்ல, ஒட்டுமொத்த அரசியல் அமைப்பையுமே நிராகரிக்கிற ஒரு செயல். ஆனா காலம் போக போக நிலைமை மாறிச்சு. விசிகா திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்துச்சு. ஒரு சமூக ஆர்வலர் கோபமா சொல்றாரு, அவங்க சிறுத்தைகள் இல்ல, விடுதலை பூனைக்குட்டிகள்னு. அதாவது அதிகாரத்துக்காக அவங்க தங்களோட கொள்கைகளை விட்டு கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாரு.
விசிகாவுக்கு என்ன ஆச்சுன்னு புரிஞ்சிக்க அரசியல் உள்வாங்கல்ங்கிற இந்த வார்த்தையை நம்ம தெரிஞ்சுக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு சிஸ்டத்தை மாத்தணும்னு உள்ள போற ஒரு குழு நாளடைவுல அந்த சிஸ்டத்தோட விதிகளுக்குள்ளேயே சிக்கி தன்னோட உண்மையான நோக்கத்தையும் தீவிரத்தையும் இழந்துடுறது. அதாவது மாற்ற போனவங்களே மாறிடுறது. அப்போ இந்த அங்கீகாரத்துக்காக விசிகே கொடுத்த விலை என்ன? அவங்களுக்கே தெரியாம அவங்க எதிர்த்த அதே திராவிட அரசியல் டெம்ப்ளேட்டை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. திருமாவளவன்னு ஒரு ஹீரோ தலைவரை முன்னிறுத்துறது, தாங்கள் எதிர்த்த கட்சிகளோடையே கூட்டணி வைக்கிறது, சாதி ஒழிப்புன்ற முக்கிய கொள்கையிலிருந்து தமிழ் தேசியம் பக்கம் கவனத்தை திருப்புறதுன்னு மெதுவா அந்த சிஸ்டத்தோட ஒரு பகுதியாவே மாற ஆரம்பிச்சாங்க.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வருவோம். இத்தனை வருஷமா இவ்வளவு வலுவா இருந்தா இந்த திராவிட கோட்டையில இப்போ புதுசா விரிசல்கள் ஏதாவது விழ ஆரம்பிச்சிருக்கா? தமிழ்நாட்டு அரசியல் ஒரு முக்கியமான சந்திப்புல நிக்குதா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் கூட்டணிகளை பாருங்க. ஒரு காலத்துல ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் வேண்டான்னு சொன்ன விசிகா இன்னைக்கு திமுக தலைமையிலான கூட்டணியில ஒரு முக்கியமான கட்சியா இருக்கு.
இதுதான் அந்த அரசியல் உள்வாங்கல் என்பதற்கு ஒரு நேரடி உதாரணம். மாற்ற வந்தவங்க அந்த அமைப்போட ஒரு பகுதியாவே மாறிட்டாங்க.
இந்த நேரத்துல தான் பாஜக மாதிரி தேசிய கட்சிகள் ஒரு புது வியூகத்தோட உள்ள வராங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, திராவிட அரசியலுக்குள்ளேயே இருக்கிற இடைநிலை சாதிகளுக்கும் தலித் சாதிகளுக்கும் இடையிலான பிரச்சனைகளை பயன்படுத்தி இந்து தமிழ் அனு ஒரு புது அடையாளத்தை உருவாக்கி எப்படியாவது இந்த கோட்டைக்குள்ள நுழைய முயற்சி பண்றாங்க. இது திராவிட அரசியலுக்கு ஒரு புது சவால்.
கடைசியா நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வி நிக்குது. ஒரு சிஸ்டத்தை மாத்தணும்னு உள்ள போறவங்க அந்த சிஸ்டத்தை மாத்துறாங்களா, இல்ல அந்த சிஸ்டமே அவங்கள மாத்திருதா? இதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல தலித் கட்சிகள் சந்திக்கிற மிகப்பெரிய ஒரு முரண்பாடு. இந்த கேள்விக்கான பதில்தான் தமிழ்நாட்டோட எதிர்கால அரசியலையே தீர்மானிக்க போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?